நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வவசைனல் இன்சான பிவாலிதிஹில் ஹுஸ்னா. சதகல்லாஹுல் அலீம் வ சதக ரசூலுன் நபியுல் கரீம். அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்னு பார்த்தா நம்மளுடைய பெற்றோர்கள் தான். நம்ம பிறந்ததுலேருந்து வளர்க்குற வரையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றோர்கள் தான். ஆனால் நம்ம வந்து பெற்றோர்களை ஒரு மதிக்கிறதே இல்லை. நம்மளுடைய தாய் வந்து எப்படின்னா, நம்ம கருவறையில் அவங்களுடைய கருவறையில் நம்ம வந்து எவ்வளோ சிரமப்பட்டு அவங்க வந்து நம்மளை பார்த்துக்கிறாங்க. முதல்ல நம்ம வந்து உயிரணுக்களாக இருப்போம், 40 நாள் உயிரணுக்களாக இருப்போம். அதுக்கடுத்து சதையாக மாறுவோம், அதுக்கடுத்து எலும்புகள் வரும், அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய தோள்களால் மூடப்பட்டு அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்துக்கு கொண்டு வரான். அது வரைக்கும் அவங்களுடைய 10 மாதங்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளை சுமந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம இந்த வெளியே வரோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுடைய தாய் தான் நம்மளை கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வர தாயை இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எவரும் மதிக்க மாட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தந்தை வந்து எவ்வளோ சிரமப்பட்டிருந்தாலும் நமக்காண்டி எவ்வளோ செலவுகள் செஞ்சு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. நிறையா நம்மளுடைய அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறோம்னா அதுக்கு நம்மளுடைய தந்தை தான் காரணம். நிறைய செலவு செஞ்சு நம்மளை படிக்க வைக்கிறாங்க. அல்லாவே சில இடத்துல கூறுறான், உங்களை நான் வந்து வணங்கத்துக்காக தான் படைச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் பெற்றோருக்கு நன்மை புரிய வேண்டும். ஃபஸ்ட்டு அல்லாட்ட வந்து நம்ம தொழுவுறது இந்த மாதிரி நன்மைகள் இருந்தாலும் அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா நம்ம பெற்றோர்களுக்கு நம்ம நன்மை செய்கிறது தான் அடுத்த கட்ட இதில் இருக்குது. இப்னு மசூத் ரலியல்லாஹு வந்து ஒரு ஹதீஸில் அறிவிக்கிறாங்க. அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் யாருக்கு வந்து நன்மை செய்கிறது, அல்லாஹ்வுக்கு வந்து மிகவும் விருப்பமான அமல் எது, ரொம்ப அல்லாஹ் விரும்பக்கூடிய அமல் எதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் வந்து 5 வேளை தொழுகை இருக்குல்ல, அந்த தொழுகையை வந்து நீங்கள் உங்களுடைய நேரத்துக்குள்ளே நீங்கள் தொழுகிறது அதுதான் வந்து அமல்ல சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து யார் ரசூலுல்லாஹ்னு கேட்குறாங்க, உங்களுக்கு தாய் தந்தை இருந்தால் உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் வந்து நன்மை புரிவது, அவங்களுக்கு நன்மை புரிஞ்சீங்கன்னா அது அடுத்த அமலாக இருக்குது. அதற்கு தொடர்ந்து அதற்கப்புறம் ஏதாச்சும் அமல் இருக்கா ரசூலுல்லாஹ்னு கேட்குறாங்க. அதுக்கடுத்து வந்து ஜிகாது ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் போர் செய்வது, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் போர் செய்வது தான் பெரிய அமலாக இருக்குது. இப்படி 3 அமலை சொன்னோன்னே பிறகு வந்து இப்னு மசூத் அவங்க சொல்கிறாங்க, இதற்கு அடுத்து நான் கேட்டிருந்தாலும் பெருமானார் சொல்லியிருப்பாங்க அடுத்தடுத்த அமல்களை, இந்த மாதிரி அமல்களை நிறைய அமல்கள் இருக்குது. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா அல்லாஹ்ட்ட நம்ம தொழுவக்கூடிய நேரம் தான். அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறது நம்ம தாய் தந்தையருக்கு நம்ம வந்து நன்மை புரிவது. அவர்கள் வயதானாலும் அவங்களுடைய அவங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கிட்டு நல்ல நல்ல இடத்துல பார்த்துக்கணும். அவங்கள சீன்ற கூட ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சில இடத்துல குறிப்பிடுறான், அவங்கள வந்து விரட்டிடக்கூடாது. அவங்கள கண்ணியமான முறையில் நம்ம வந்து கண்ணியமான முறையில் வந்து பேசணும், அழகான சொற்களை வச்சு அவங்கள்ட்ட பேசணும், பணிவாக நம்ம வந்து அவங்கள்ட்ட நடந்துக்கிறணும். எந்த வித இதுவும் அவங்கள வந்து எதிர்த்து பேசிடக்கூடாது, பணிவாக அவங்கள நடந்துக்கணும், அவங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு அல்லாஹ்வே நமக்கு வந்து கட்டளையிட்டிருக்கான் குர்ஆன்ல. அடுத்து வந்து ஒரு சம்பவம் வந்து ஜுரேஜ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு அப்புறம் ரசூல்லா பிறப்புக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு நபர். இவர் வந்து பெரிய ஒரு மகானாக வாழ்ந்தாங்க. இவங்க வந்து எந்நேரமும் அல்லாஹ் வந்து வணங்குறதே இருப்பாங்க. ஒரு காட்டில் போயிட்டு அவங்களுக்குன்னு ஒரு தனி வீடு அமைச்சிட்டு அவங்க வந்து அல்லாஹ்வை எந்த நேரத்தையும் அல்லாஹ்வோட சிந்தனையே இருந்துட்டு வணங்கிட்டே இருக்காங்க. இப்படி அவங்க தாய் வந்து தேடி வந்துடுறாங்க. தேடி வந்து இப்படி கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது அவங்க தொழுதுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க பேரை சொல்லி கூப்பிட்றாங்க, யா ஜுரேஜ் இந்த மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்க வந்து பதில் அளிக்கவே இல்லை. அவங்க தொழுதுகிட்டே இருக்காங்க. அப்படி தொழுதுகிட்டே இருக்கும்போது அவங்க தாய் வந்து ரொம்ப கோபம் அடைஞ்சு, நீ வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விபச்சாரியை பார்க்காம நீ சாக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சாபம் விட்டு போயிடுவாங்க. இப்படி போனால் அவங்க வெளியே வந்து பார்ப்பாங்க, அவங்க தாய் இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. இப்படி சில நாள் கழியுது. அவங்களும் அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருக்காங்க, திக்கர்லேயே இருக்காங்க. சில நாள் கழிஞ்சிருது. சில நாள் கழிஞ்சோன்னே அந்த நாட்டில் வந்து ஒரு பெண் வந்து மன்னர்கிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அது யாருன்னு தெரியல, அது வந்து இவரோட இதாக தான் இருக்கும், இந்த ஜுரேஜ் நபருடைய குழந்தையாக தான் இருக்கும்னு வந்து ஒரு பெண் வந்து முறையிடுறாங்க. முறையிட்டோன்னே அந்த அரசர் வந்து அந்த ஜுரேஜ் நபரை வந்து கூப்பிட்டு வர்றதுக்காண்டி, விசாரிக்கிறதுக்காண்டி கூட்டு வரதுக்காண்டி நிறைய ஆட்கள் அனுப்புகிறாங்க. அவங்க போய் அந்த வீடெல்லாம் தரமட்டமாக்கி அவங்கள இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வரும்போது அந்த ஜுரேஜ் வந்து சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி எதுவும் பண்ணலை, ரொம்ப இது பண்ணுறாங்க. சொன்னோன்னே அந்த குழந்தைய பார்த்து அந்த குழந்தைய இப்படி தட்டுறாங்க. தட்டிட்டு உன்னுடைய தந்தை யார் அப்படின்னு அந்த குழந்தைய கேட்டோன்னே அந்த குழந்தையை பேசுனுச்சான். இந்த மாதிரி அந்த ஆடு மேய்ப்பாளர், அந்த காட்டுக்கிட்ட வந்து ஒரு ஆடு மேய்ப்பாளர், அவர் தான் என்னோட தந்தை அப்படின்னு அந்த குழந்தைய சொன்னுச்சு. வரலாற்றில் பேசிய குழந்தையில இதுவும் ஒரு குழந்தை. இந்த குழந்தை வந்து நிறையா குழந்தைகள் பேசியிருக்கு, அதில் இதுவும் ஒரு குழந்தையாக இருக்கிறது. அதே மாதிரி அபூ ஹுரைரா வந்து ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு நபர் வந்து கேட்குறாங்க, யா ரசூல்லா, நான் வந்து அழகிய முறையில் உரையாடுறதுக்கு ஒரு தகுதியான நபர் யார் யார் ரசூல்லா அப்படின்னு வந்து ஒரு நபர் வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு தாய் இருந்தால் உங்களுக்கு தாய்க்கு வந்து நீங்கள் வந்து அழகிய முறையில் நீங்கள் வந்து நன்மை புரியுங்க, அவங்க தான் உங்களுக்கு நன்மை புரியறதுக்கு தகுதியான ஆளுங்கிறாங்க. அதற்கப்புறம் யார் ரசூல்லான்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுடைய தாயின்னு தான் சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து மூணாவதாக கேட்குறாங்க, அதற்கப்புறம் யார் ரசூல்லா அப்படின்னு கேட்ட போதும் மூணாவதும் உங்களுடைய தாய் இருந்தால் நீ அவங்களுக்கு நன்மை புரியுங்க, அவங்க தான் மிகவும் தகுதியான நபர், உங்களுடைய நன்மை புரியறதுக்கு தகுதியான நபருங்கிறாங்க. அதற்கப்புறம் யார் ரசூல் நாலாவது முறை கேட்டோன்னு தான் உங்களுக்கு தந்தை இருந்தால் அவங்க தந்தைக்கு நீங்கள் வந்து நன்மை புரியுங்க அப்படின்னு வந்து நாலாவது முறை தந்தையை சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு மூன்று முறை வந்து தாயை குறிப்பிட்டு நாலாவது முறை தான் தந்தைங்கிறாங்க. அப்போ பார்க்கணும் நம்மளுடைய தாய் தந்தையருக்கு வந்து எவ்வளோ வந்து அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தி வச்சிருக்கான்னு.
முஸ்லீம்களாக இருக்கணும்னா முஸ்லீம் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய தாய் தந்தை இருந்து முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மையினால உங்களுக்கு சொர்க்கத்தில் வந்து 2 கதவுகள் திறக்குது. 2 பேர் முஸ்லீமாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு 2 கதவுகள் திறக்குது. அப்படி ஒருத்தர் தான் இருக்காங்க, ஒருத்தருக்கு நன்மை ஒருத்தர் மட்டும் தான் இருக்காங்க, ஒருத்தருக்காச்சும் நன்மை செஞ்சோன்னா உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு கதவு திறக்குது அப்படின்னு வந்து பெருமானார் சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்து வந்து அவங்க வந்து நீங்கள் இஸ்லாத்தில் இருந்தாலும் உங்கள் தாய் தந்தை வந்து வேறு மதத்தில் இருந்தாலும் அவங்களுக்குரிய நன்மையை நீங்கள் செய்யணும் அப்படின்னு வந்து இப்னு மசூத் சொல்லியிருக்காங்க. ஒரு ஹதீஸில் வந்து கேட்பாங்க, அவங்க இப்னு மசூத் கேட்பாங்க, தாய் தந்தையர் வந்து நீங்கள் வேறு மதத்தில் இருந்தாலும் நாங்கள் அவங்களுக்கு நன்மை புரியணுமா, அவங்க தான் வேறு மதத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதற்கு இப்னு மசூத் சொல்லுவாங்க, ஆமாம், நீங்கள் வேறு மதத்தில் உங்கள் தாய் தந்தையர் இருந்தாலும் அவங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள்ங்கிற கடமை வந்து நீங்கள் செஞ்சே ஆகணும், அது வந்து மிகவும் முக்கியமானது என்று வந்து இப்னு மசூத் சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி தாய் தந்தையருடைய விஷயத்தில் நன்மை புரிந்து அதிக அதிக அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.